டே சூர்யா, இது வரைக்கும் மாயாவை உங்க அப்பா பரம எதிரியா பார்த்துதானே நம்ம பார்த்திருக்கோம்.
என்னம்மா இப்படி கேட்குறீங்க? எவ்வளோ தடவை நேருக்கு நேர் மோதுறதை என் கண்ணால் நானே பார்த்துருக்கேனே.
ஆனா அப்படிப்பட்ட மனுஷன் இன்னைக்கு அவர் மாயா கிட்ட நடந்துகிட்ட விதத்தை பார்த்தா என்னால நம்பவே முடியலடா. கட் அண்ட் ரைட்டா எங்க அப்பா கிட்ட சொல்றாருடா, நீங்க கண்டிப்பா மாயாவை ஏத்துக்கிட்டு தான் ஆகணும்னு.
எப்படிமா எப்படி இப்படியெல்லாம் பேசுறாரு அவரு?
அதான்டா எனக்கு ஒன்னும் புரியல. சின்ன தம்பியா ஆரம்பத்துல இருந்தே அவருக்கு பிடிக்காது. அதனால ஐஸ்வர்யா விஷயத்துல அப்படி நடந்துகிட்டது ஒரு நியாயமா இருந்தது. ஆனா மாயா விஷயத்துல அவரு இப்படி எல்லாம் பேசுறதுதான் என்னால சுத்தமா நம்ப முடியல.
டேய், மாயா வீட்டுக்குள்ள வரா. உங்க அப்பா அவளை உட்கார வைக்கிறதுக்கு சேர தூக்கி போடுறான். அதோட விடல, சாத்துக்குடி ஜூஸ் கொண்டு வான்னு ஆர்டர் போடுறான். ஐயோ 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 ஐயோ, அவன் பண்ண அலப்பற இருக்கே. நல்ல வேளை நீங்கெல்லாம் பார்க்கல, பாத்திருந்தீங்க டென்ஷன் ஆயிருப்பீங்க.
அத்தை, ஒருவேளை நேத்து அடிச்ச சரக்கு போதை இன்னும் தெரியாம இருக்காரோ?
அதெல்லாம் உங்க அப்பா தெளிவா தாண்டா பேசுனா. அவன் பேசின விதத்தை பார்த்தா மாயா நீயும் இந்த வீட்ல ஒரு ஆளா எங்களோட இருந்துருன்னு சொல்லிருவானோன்னு பார்த்தேன்.
இது பாரு சந்துரு, வர வர அவர் இப்படி நடந்துக்கிறதெல்லாம் பார்த்தா எங்க அவரை பழைய மாதிரி மாத்த முடியாதோன்னு பயம் கேள்வியெல்லாம் என் மனசுல ஓடிக்கிட்டே இருக்கு.
ponni, நான் தான் ஆரம்பத்துல இருந்தே சொல்லிக்கிட்டு இருக்கேனே, அவனா இதெல்லாம் பண்ணல, அவனுக்குள்ள ஏதோ ஒண்ணு இருந்து ஆட்டி வைக்குதுன்னு சொன்னேன்ல.
மா, இனியும் நம்ம லேட் பண்ண வேண்டாம். பெட்டர் நம்ம ஒரு நல்ல சைக்காட்டிஸ்ட் கிட்ட அவரை கூட்டிகிட்டு போகிறது நல்லது.
அவர் இப்போ இருக்கிற நிலைமையில டாக்டர் கிட்ட போகணும்னு சொன்னா வரமாட்டாரே. தேவையில்லாம எகிரி எகிரி குதிச்சு ஏதாவது பேசிக்கிட்டே இருப்பாரு. ஸோ ஏதாவது தந்திரமா சொல்லி தான் அவரை கூட்டிட்டு போகணும்.
டேய், அது ரொம்ப சுலபண்டா. உங்க அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, துணைக்கு போங்கன்னு அவரை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போயிடலாம். அப்புறம் அங்க போய் அவரை டாக்டர் கிட்ட உட்கார வச்சிருங்க. என்ன சொல்றீங்க?
ponni, சுவர் இருந்தால் தான் சித்திரம் வரைய முடியும்.
ம்.
அப்படி சித்திரம் வரையணும்னா அந்த சுவர் நல்லா இருக்கணும், நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கணும்.
ம்.
அதே மாதிரி நீ நல்லா ஸ்ட்ராங்காக இருந்தா தான் நம்ம குடும்ப பாரத்தை தூக்கி சுமக்க முடியும். உனக்கு மயக்கம், தலை சுத்தல்னு கேட்ட உடனே நான் அப்படியே ஆடி போயிட்டேன். ponni, நான் ஒரு விஷயம் சொல்றேன். டாக்டர்கிட்ட போனதுக்கப்புறம் நீ எதுவும் பேச வேணாம், சைலண்டா இருந்துக்க. உனக்கு பதில் நான் பேசிக்கிறேன். ஆ.
ம். ம்.
அம்மா,
ம்.
அப்பாவை பற்றின எல்லா விஷயத்தையும் நான் ஏற்கனவே டாக்டர் கிட்ட சொல்லிட்டேம்மா.
ம்.
உள்ள உக்காந்துட்டு இருக்கிறது சைக்கியாட்டிஸ்ட்டு, மனநல மருத்துவர். அவர் பார்க்க போறது என்ன? இது எனக்கு தெரியாதான். இவங்க என்னை ஏமாத்தி கூட்டிட்டு வந்துட்டாங்களா? அம்மாக்கும் பையனுக்கும் பெருமை பிடிபடல. ரெண்டு பேரும் என்னமா நடிக்கிறாங்க. எங்கிட்டியேவா?
ம்.
மிஸ்ஸஸ் ponni ராஜாராம் யார்?
நான் தான்.
ஆ, நீங்கள் போகலாம்.
ம்.
ஆ.
வா.
ஆ போங்க போங்க.
வணக்கம் டாக்டர்.
ம், உட்காருங்க. ம், சொல்லுங்கம்மா, உங்க உடம்புக்கு என்ன?
ஆம், அது
ponni, நீ ஒன்றும் பேச வேணாம், நான் சொல்லிக்கிறேன். நீ கொஞ்சம் அமைதியாக வரு. என்ன
பரவாயில்ல, அவரே சொல்லட்டும். நீங்க சொல்லுங்க சார்.
டாக்டர், ponni சரியா சாப்பிட்றதில்ல டாக்டர்.
இல்லை டாக்டர், நான் நல்லா தான் சாப்பிட்றேன்.
டாக்டர் சரியா தூங்குறதில்ல.
இல்லை டாக்டர், நான் நல்லா தான் தூங்குறேன்.
அவளுக்கு அடிக்கடி தலை சுத்தல், மயக்கம் எல்லாம் வருது.
அப்படிலாம் இல்லை டாக்டர், நான் நல்லா தான் இருக்கேன்.
ponni, நான் உன்கிட்ட என்ன சொன்னேன்? நீ அமைதியாரு, நான் சொல்லிக்கிறேன்னு சொன்னேன்ல.
அப்ப எல்லாத்தையும் நீங்களே சொல்லுங்க, நான் போறேன், நான் வெளியில இருக்கேன்.
ponni, ponni இவர்.
நீங்க உட்காருங்க மிஸ்டர் ராஜாராம்.
ஆ.
சொல்லுங்க, உங்களுக்கு பிடிச்ச பூ எது? சார், உங்களை தான் சார் கேட்குறேன். மல்லிப்பூ, முல்லைப்பூ, சாமந்தி பூ, இப்படி நிறைய பூ இருக்கு. இதுல உங்களுக்கு பிடிச்ச பூ எது?
நீ எனக்கு டெஸ்ட் வைக்கிறியா? மவனை மாட்டினடா நீ. எனக்கு பிடிச்ச பூ காகிதப்பூ.
சரி, பிடிச்ச கிழமை சொல்லுங்க.
பிடிச்ச கிழமை ஞாயிற்றுக்கிழமை. ஏன்னா அன்னைக்கு தான் நம்ம மட்டன் சிக்கன்லாம் எடுத்து குழம்பு வச்சு சாப்பிடுவோம்.
உங்களுக்கு என்ன விளையாட்டு பிடிக்கும்?
எனக்கு செத்து செத்து விளையாட பிடிக்கும். டாக்டர், ஹியூமர், சிரிப்பொலியெல்லாம் பார்க்கறது இல்லையா, அதில் வர்றது தான் இதெல்லாம். டாக்டர், நான் உங்களை ஒன்று கேட்கலான்னு இருக்கேன். உங்களை கேட்கலாமா டாக்டர்?
ம் ம்
நான் கேட்டால் நீங்கள் தப்பாக எடுத்துக்க மாட்டீங்களே?
பரவாயில்ல, கேளுங்க.
நீங்கள் மென்டலா இல்லை லூஸா?
ஏன் அப்படி கேட்குறீங்க?
பின்ன என் பொண்டாட்டிக்கு உடம்பு சரியில்லை, நான் அவளை கூட்டிகிட்டு வந்திருக்கேன். நீ அவளை ஒரு கேள்வி கூட கேட்காம என்ன கேள்வி மேலே கேள்வி கேட்டுட்டு இருக்க?
மிஸ்டர் ராஜாராம், இன்ஃபேக்ட் உங்களை நான் டெஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். மன ரீதியா நீங்க ஆரோக்கியமா இருக்கீங்களா இல்ல உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருக்கான்னு டெஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
ஓ, மன ரீதியாக எனக்கு ஏதாவது பிரச்சனை இருக்குமான்னு டெஸ்ட் பண்ணுறீங்களா? அப்போ கேட்கலாம். இந்த கேள்வி கேட்கறதுக்கெல்லாம் ஏதாவது பைசா கேட்பீங்களா?
இல்ல, இதுக்கெல்லாம் ஃபீஸ் இல்ல.
அப்போ பரவாயில்ல, நீங்கள் எவ்வளோ கேள்வி வேணால் கேளுங்க, நான் பதில் சொல்கிறேன்.
இல்ல, இதுதான் கடைசி கொஸ்டின்.
ஆ,
இதுக்கு நீங்க சொல்ற பதில் தான் நீங்க மன ஆரோக்கியத்தோட இருக்கீங்களா இல்ல உங்களுக்கு மனநல பாதிப்பு இருக்குதான்னு தெரிஞ்சிரும்.
ஓ, இதில் அதெல்லாம் தெரிஞ்சிருக்குமா?
ம்.
சரி சரி கேளுங்க.
நீங்க ஒரு பஸ் ஸ்டாப்ல பஸ்ஸுக்காக வெயிட் பண்றீங்க. உங்க கையில வாட்சும் இல்ல, செல்போனும் இல்ல.
ஆ
அப்ப ஒருத்தன் உங்ககிட்ட வர்றான்.
ஆ,
அவன் கையில வாட்சும் இருக்கு, செல்போனும் இருக்கு. உங்ககிட்ட வந்தவன் டைம் என்ன பார்த்து சொல்லுங்கன்னு சொல்றான். நீங்க என்ன செய்வீங்க? உங்ககிட்ட வாட்ச் இல்ல, அவர்கிட்ட வாட்ச் இருக்கு.
என்கிட்ட செல்போன் இல்லை, அவங்ககிட்ட செல்போன் இருக்கு.
கரெக்ட்.
ம்,
சொல்லுங்க, நீங்க என்ன செய்வீங்க?
நான் அவனை சும்மா வச்சு செய்வேன். பார்க்குறீங்களா?
வச்சு இப்படிதான் செய்வேன், இப்படிதான் செய்வேன்.
மிஸ்டர் ராஜாராம், என்ன பண்றீங்க? என்ன பண்றீங்க? ஹலோ, அடிக்காதீங்க. வெளியில யார் இருக்கீங்க?
ஏய், என்னடா இவ்வளவு சத்தம்?
அடிக்காதீங்க.
என்னடா என்னாச்சு?
வா, உள்ள போய் பார்க்கலாம்.
அடிக்காதீங்க சார், சொன்னா கேளுங்க சார், அடிக்காதீங்க சார்.
Sir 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 அடிக்காதீங்க சார். சார் விடுங்க சார், வாங்க சார், வாங்க
விடுங்கடா,
போங்க சார், வெளில
சார், வாங்க சார், சார்
விடுங்கடா.
வாங்க சார், சார்
வாங்க சார், வாங்க சார், போலாம்.
யாருக்கு வைக்கிற டெஸ்ட்?
வாங்க சார், கம்முனு வாங்க சார், வெளில வாங்க சார், வாங்க சார்,
விடுங்கடா,
வாங்க சார், வாங்க சார்,
விடுங்கடா.
டேய், உங்க அப்பா என்ன பண்றாரு?
தொலைச்சு கட்டிடுறேன். டேய், விடுங்கடா, விடுங்கடா,
என்ன
ஏய் விடுங்க
விடுங்க
அப்பா,
விடுங்க, விடுங்கன்னு சொல்றேன்ல.
என்ன பிரச்சனை?
என்னம்மா இவரு டாக்டரை போட்டு அந்த அடி அடிக்கிறாரு?
ஐயோ,
நல்ல வேளை நாங்க போனோம், இல்லைன்னா அடிச்சே கொன்னு இருப்பாரு.
என்னப்பா இது? முத வாங்க கிளம்பலாம். மா வாங்கம்மா.
அம்மா ஒன்னும் டாக்டர்கிட்ட காட்டவே இல்லையா?
ஐயோ, அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம். அவர் போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்தாருன்னா உங்களை புடிச்சிட்டு போயிடுவாங்க. அதுக்கு முன்னாடி போயிடலாம். வாங்க வாங்கப்பா, சொன்னா கேளுங்க.
கிளம்பலாம். போலாம்.
வாங்கப்பா, வாங்க.
ஹாஸ்பிட்டல்ல என்னாச்சோ ஏதாச்சோ, டாக்டர் என்ன சொன்னாங்களோ தெரியல. என்ன பண்றது? ponni, ponni, என்ன சொன்னாங்க ponni? டாக்டர் என்ன சொன்னாரு? டேய், என்னாச்சுடா?
என்ன நடந்ததுன்னு தெரியல.